விளக்கம். பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னா உன்னோட கட்டுமனை பார்த்துப்பான். கட்டுமனை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படி எதிர்ப்புகள் ஆகக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் மாற்றி அமைச்சு எல்லாமே சரியா இருக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கு. அதே வந்து தொழில் அமைக்கக்கூடிய வாய்ப்பு, தொழில் அமைக்கக்கூடிய வாய்ப்பு, மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுமா ஏற்படாதா அப்படின்றது உன்னோட முடிவு இருக்கு. அதே மாதிரி இந்த நிலைமை வந்து இந்த தொழிலே அமையுமா அப்படின்றது வாய்ப்பு இருக்கு. சரியாப்பா? இப்போதைக்கு வந்து நீ நிற்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இதே செயல்படுத்திக்கிறியா இல்லை அடுத்த தொழில் அமைச்சு கொடுத்தா போதுமாப்பா?
அடுத்த தொழிலே தான் பார்க்கணும் சாமி. இது ஆகலை என்னால். ரொம்ப கஷ்டம். எனக்கு உடம்பும் நல்லா இல்லை. இடுப்பே நிற்க முடியல. இடுப்பு முள்ளு நீங்கள் தான் பார்த்து
சரியாப்பா? அடுத்த வந்து மாற்றி அமைச்சு கொடுத்து அது ஓரளவுக்கு எந்த குழப்பம் இல்லாமல் நடத்தி கொடுத்தா போதுமா?
ஆ சரிப்பா. இது உன்னோட சிசு வந்து கடவுள் வந்து ஒரு சாமி பூஜை நீயே ஏற்றுக்கான்னு சொல்கிறாரு. அது எனக்கு என்னன்னு புரியலையே சாமி. நானே ஏற்கணும், ஒரு சாமி பூஜை வந்து நானே ஏற்றுக்க அப்படின்னு என்னைய கட்டாயப்படுத்தி சொல்கிறாரு. அது எந்த சாமி என்னன்னு எனக்கு தெரியல சாமி.
அவன் வந்து பேச வைக்கிறேன். சரியாப்பா? நான் இந்த தெய்வம் அப்படின்றத நான் பேச வைக்கிறேன்.
சரி.
உறுதியாக அப்படி முடிச்சு கொடுத்து குழப்பம் இல்லாமல் அப்படி ஏற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி நடத்தக்கூடிய வாய்ப்பில் நடக்கும். சரியா? அதில் எந்த ஒரு குழப்பம் இல்லை. சரியாப்பா? அடுத்து வேற என்னப்பா? எந்த குழப்பம் இல்லையா?
எந்த குழப்பம் இல்லை எனக்கு. இடுப்பு தான் நிற்க முடியல சாமி. எனக்கு இடுப்பு வலி தான் ஜாஸ்தியாக இருக்குது.
எப்பா
ஒரு மூச்சு ஃப்ரீயாக என்னால் விட முடிய மாட்டேங்குது. இன்னொரு வாட்டி நீ கொடுத்த
எப்போ கனி சாப்பிடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி அதே மாதிரி வந்து கனி வாங்கினா நீர் விபூதி வாங்கி அதுலேயே வந்து கலந்துக்கணும்.
இல்லை, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
சரியாப்பா? கனி வாங்கி நீ விபூதி அதுலேயே வந்து சேர்த்து சாப்பிடணும்.
சரிப்பா.
சரியாப்பா? ஒரு நாள் சாப்பிட்டா எல்லாமே சரியா போயிடுமா? எப்பா
இல்லை, இப்போ எவ்வளோ இல்லை சாமி, நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் இன்னும் எனக்கு நல்லா ஆகும்.
அதை மாற்றி தரேன். சரியாப்பா?
சரிப்பா. இந்த இடுப்பலி இந்த இடுப்பலி வந்து ஹாஸ்பிட்டல் கையிலவா இல்லை உடம்புக்கு பிறந்த கையிலவா எனக்கு தெரியாது.
அப்படி இல்லைன்னா ஒரு கனி தரேன்.
இல்லை, ஹாஸ்பிட்டல்னா ஹாஸ்பிட்டல் பாருங்க. இல்லை நானே நான் காப்பாற்றி தரேன்னா கூட நீங்களே காப்பாற்று. எனக்கு நல்லா யாரும் கிடையாது. கூட்டின்னு போய் ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்குற அளவுக்கெல்லாம் யாரும் இல்லை.
இப்போ அதில் வந்து எந்த குழப்பம் இல்லை. சரியாப்பா? சரிப்படுத்திக்கலாம். சரியா? அதுக்கான வழி என்னவோ இதை வந்து ஒரு ஒரு முறையும் வந்து தொடர்ந்து அதுக்கு விளக்கம்.
சரிப்பா. உன்னால் முடிஞ்சதை வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு மருத்துவம் கொஞ்சம் பாரு. சரியாப்பா?
சரி.
ஆனால் மருத்துவம் பார்த்தாலையும் ஒரு இது இல்லை. ஆமாவா இல்லையா?
ம், ஆமாம்.
உன்னோட பண பிரச்சனை அப்படின்னு பார்க்கக்கூடிய பணம் தான் வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. சரியா?
எங்கே போனாலும் உடம்புல இது நோவு மாதிரியே எனக்கு நல்லா ஆக மாட்டுது. ஹாஸ்பிட்டல் பார்த்தாலே.
அது எந்த பிரச்சனை இல்லைப்பா. சரியா? சரிப்படுத்திக்கலாம்.
சரி.
அது ஒன்றும் தொந்தரவு இல்லை. அதே மாதிரி வந்து ஒரு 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 நாளும் வந்து அந்த பிரச்சனை இருக்கும்போது நான் கொடுக்கக்கூடிய விபூதியை வந்து ஒரு கனியை வாங்கி அதில் சாப்பிடக்கூடிய வாய்ப்பை போட்டு சாப்பிட்டுக்கணும். சரியாப்பா?
இப்ப பேசுறதுக்குள்ள கொஞ்சம் எடுக்கிறதுக்குள்ள என்னதான் அர்ஜென்ட்டோ எனக்கு தெரியல.
இதை கனி முடிகிற வரையிலும் சாப்பிடணும்.
ம், சரி.
ஹலோ, போயிடலாம் போயிடலாம்.